ஒரு அற்புதமான சண்டேல ஒரு காங்கிரேஜ் கிராஸ் கன்று மாட்டுக்கான விற்பனை பதிவை பார்க்கலாங்க. இந்த காங்கிரேஜ் கிராஸ் மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கறவை சொல்கிறாங்க, என்ன விலையில் இருக்குது, என்ன கண்ணு இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக பயனுள்ள சேனலாக இருக்கும். டெய்லி அப்டேட்டடாக மாடு வீடியோ சேல்ஸ் போட்டுட்ருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச மாட்டை நீங்களே டேரெக்டாக கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க, இடைத்தரகர் ஏதும் இல்லாமல். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து காங்கிரேஜ் கிராஸ் மாடுங்க. நல்ல ஒரு மயில கலரில் ஒரு அற்புதமான நல்ல நீட்டு போக்கில் நல்ல உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வளமான ஒரு கிராஸ் மாடாக விற்பனைக்காக இருக்குங்க. பெருங்கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாட்டுக்கிட்ட பாசிட்டிவ் அதை தான் பார்க்கலாங்க. ஒரு நார்மலான காங்கிரேஜ் மாட்டை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12 லிட்டர் வரைக்கும் அதிகபட்சமாக கறவை கொடுக்கும். ஆனால் இந்த மாடு ஹை ஈல்டிங் கெப்பாசிட்டி கொண்ட மாடுங்க. 17 லிட்டர் வரையிலும் கறவை கேரண்டியோட மாட்டை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்க்கும்போது, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி எனும் கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்தால் விற்பனைக்காக இருக்குது. 4 காம்புக்கு கேரண்டி கொடுக்கலாம், கறவைக்கும் கேரண்டி கொடுக்கலான்றாங்க. இந்த மாடு நேற்றுக்கு காலையில் ஒரு அழகான காலக்கன்றுன்றுங்க. கன்று எந்த அளவுக்கு வளமாக உயரமாக இருக்குது பாருங்கள். தாயை போலவே நல்ல ஒரு ஒயிட்டில் ஒரு அற்புதமான காலக்கன்றுன்றீங்க. சூப்பரான மாடுங்க. அந்த முக பாவனை எல்லாமே காங்கிரேஜ் மாதிரியே இருக்குது. உடல் அமைப்பும் காங்கிரேஜ் மாதிரியே இருக்குங்க. கிட்டத்தட்ட நல்ல ஃபேட்டஸ்னு வரக்கூடிய மாடு தான். இந்த மாட்டோட பாலை டெஸ்டிங் கொடுத்து மேபி ஓகே ஆச்சுன்னா நீங்கள் A2 மில்க்குக்கும் பயன்படுத்திக்கலாம். மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது அடிச்சுக்க முடியாது, வேறு லெவல் குணத்தில் இருக்கக்கூடிய மாடுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. 17 லிட்டர் கறவையும் சும்மா பூவாக இறங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. நல்ல கறவைக்கு பழக்கப்படுத்தின நண்பர்கள் யாரானும் மாடு பார்க்குறீங்கன்னா தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. அதிகபட்ச கறவை திறன் கொண்ட மாடு, இரண்டாம் ஈத்து மாடு. மேபி கடைப்பல் முளைப்பாருக்கலாம். இந்த மாட்டை பொறுத்தளவு பல்லை பற்றி அவர் சொல்லவே இல்லை. மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 77,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நேரடியாக நண்பர் ஹரி அவர்களை தொடர்பு கொண்டு பேசி இந்த மாட்டை தாராளமாக எடுத்துக்கலாம். இன்றைக்கி சந்தையில் நடக்கிற ஸ்கேம் மாதிரிலாம் எதுவுமே நம்ம சேனலில் கிடையாதுங்க. விருப்பம் இருந்தால் மாடு எடுத்துக்கலாம், இல்லைனா வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாங்க. நன்றி.